எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் ஜாலியோ ஜிம்கானா ஃபஸ்ட்டு என்னோடய நன்றி ப்ரொடியூசர் சாருக்கு சொல்லிக்கிறேன் ஏன்னா இந்த மாதிரி ஒரு கதையை ஓகே பண்ணுறதுன்றது ஒரு கட்ஸ் வேணும் அவர் ப்ரொடியூசர் சார் வந்து வெரி பேஷனேட் அண்ட் வெரி பிரில்லியன் சீன் எடுக்கும்போது கூட இப்படி ஆராய்வார் அது எல்லாம் ஆராய்ந்து இப்படி இருக்குது அப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு அண்ட் ஃபுல் ஆஃப் பேஷன் அவர் ப்ரொட்யூசர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொட்யூசருக்கு இப்படி ஒரு ப்ரொடியூசர் நம்ம தமிழ் ஜென்ரேஷன் எனக்கு ஒரு ஆக்சுவலாக நாலாவது படம்ன்ற ஒரு ப ஒரு படம் எனக்கு தெரியும் பட் நாலு படம்ன்றது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது அண்ட் இப்போ இன்னும் நிறைய படம் எடுக்கிற மை பெஸ்ட் விஷஸ்ஸு உங்களை மாதிரி ஆளுங்க டெஃபினட்டாக தமிழ் இன்ட்ரஸ்ட்ரிக்கு தேவை தேங்க்ஸ் ஃபார் திஸ் ஃபிலிம் அப்புறம் சக்தி சீரமலம் இப்போ வருஷமாக நமக்கு தெரியும் நம்ம இப்போ டைரக்டர் அந்த மாதிரி எல்லாம் நல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் போயிட்டுருக்கு அண்ட் படம் அதே மாதிரி ஃப்ரெண்டுன்றதுனால எதுதோ இருக்கலாம்னு சொல்றதுல அவர் நல்ல கதையெல்லாம் கொண்டு வந்தது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் அவர் இல்லை அந்த கதை எப்படி வந்தது அப்படி தேங்க்ஸ் டு சக்தி ஆல்சோ அண்ட் ஒண்டர்ஃபுல் ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்துக்கு ஸ்கிரீன் பிளே எனக்கு ரொம்ப பிடிச்சது தான் நம்ம பண்ணோம் தேங்க்ஸ் டு சக்தி ஆல்சோ இப்படி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் தென் எடிட்டர் எடிட்டர் நம்ம இதுக்கு முன்னாடி கூட வேறு பண்ணோம்ல ஆ ஸோ அந்த படம் பிரில்லியன்டாக இருக்கு நிரஞ்சன் பூபதி அம்மால் தான் மை பெஸ்ட் விஷஸ் இன்னும் நிறைய இருக்குது உங்களுக்கு அண்ட் அஸ்வின் நீ ஏற்கனவே இன்னொரு படம் படம் பண்ணியிருக்கேன் அந்த படத்துலேயும் நல்லா சாங் இருக்குது அது வரக்கூடிய சீக்கிரம் இந்த படத்துலேயும் ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்ததோட நல்லா ரீச் ஆகியிருக்கு வெரி குட் அஸ்வின் இன்னும் நீங்கள் நிறைய போகின்றிருக்கு ஒண்டர்ஃபுல் ஜாப் மை பெஸ்ட் விஷர்ஸ் அண்ட் ரோபோ சங்கர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பேக் டு ஃபார்மில் வந்திருக்காரு ஐஎம் ஸோ ஹாப்பி அண்ட் வெரி எல்லோரும் சொந்த மாதிரி ஃபுல் ஆஃப் டேலண்ட் பண்டில் ஆஃப் டேலண்ட் நைஸ் வாக்கிங் வித்தி ரோ அப்புறம் கேமராமேன் தான் ஃபஸ்ட் டைம் நான் ஒர்க் பண்ணுறேன் கிட்ட நமக்கு சுத்தமாக ஐடியா இல்லை ஆனால் வேறு ஏதோ படம் சொன்னாங்க அதை பார்த்து நான் நல்லா படம் இருக்காது ஃபஸ்ட் டைத்துனா ஒரு க்ளோஸை பார்த்தீங்கன்னா சூப்பர் கணேஷ் இன்னும் நிறைய பெரிய பெரிய படங்கள் ப்ரில்லியன்ட் ப்ரில்லியன்ட் கணேஷ் ஒ வண்டர்ஃபுல் ஜாப் நல்ல கேமராமேன் வெரி ஃபாஸ்ட் அண்ட் அப்புறம் கதை கேட்டு எதுதோ பண்ண முடியல கொஞ்சம் கேள்வி எல்லாம் கேட்டு சார் இப்படியே என்ன அது அது வேணும் அந்த இந்த கேமராமேனுக்கு இன்வால்மெண்ட் இருந்தால் தான் அந்த கேள்வி அதெல்லாம் வரும் அந்த இன்வால்மெண்ட்டோட பண்ணார் கணேஷ் தேங்க்யூ கணேஷ் வண்டர்ஃபுல் ஜாப் அது மாதிரி ப்ரொடியூசர் சார் வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரியோட இந்த டீமோட போகிறது இக்ஸில ஒரு பெரிய பலத்தோடு போகிற மாதிரி இருக்குது தேங்க்ஸ் டூ சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அண்ட் அபிராமி அவங்களோட நான் அப்போது சார்லி சாப்பிள் ஃபர்ஸ்ட் அடிக்கும் ஒரு சின்ன பொண்ணாக இருந்தாங்க திடீர்னு அப்படியே அந்த மாற்றம் பிரில்லியன்ட் ஆகிட்டாங்க ப்ரில்லியன்ட் ஆக்ட்ரஸ் ஆகிட்டாங்க அது எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு அவர் சொன்ன மாதிரி அந்த அஸ்ட்ரியர் சொன்ன மாதிரி லைட்டிங் கூட அந்த என்னென்ன இல்லை ஷேடோ படுது என்ன இவ்வளோ பிரில்லியண்டாக இருக்கு பிரில்லியண்ட் ஆக்ட்ரஸ் அண்ட் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அப்படியே சரியா வந்தோமா எல்லாம் போயிட்டு இருக்க மாட்டேன் அதில் நல்லா அவங்களுக்கு இன்வால்வ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் எடுத்து தன்னாலே இந்த படத்துக்கு என்ன கொடுக்க முடியுன்றத அதை பண்ணியிருக்காங்க ப்ரில்லியன்ட் வார் குட் அப்புறம் மெடனாக அவங்க வெரி சைலண்ட்னா பட் வெரி பிரில்லியண்டாச்சும் அவங்களும் எல்லா கேள்வியெல்லாம் கரெக்டாக உள்ளுக்குள்ளே அவங்களே கேட்டுக்கிட்டு பேசிக்குவாங்க இது ஏன் இப்படி என்ன இது அப்படின்னு உடனே அவங்க அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் திருப்பி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க அதுக்கப்புறம் டைரக்ட் கிட்டே போய் எங்கேயும் கேட்பாங்க இந்த மாதிரி வெரி பிரில்லியன்ட் மேடம் நைஸ் ஒர்க்கிங் வித் யூ ஐ என்ஜாய்ட் இட் அதே மாதிரி இன்னொரு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க அபிராமி அவங்க பேரும் அபிராமி அவங்களுக்கும் மரியான்னு ரெண்டு பேர் இருக்காங்க தே ஆர் ஆல்சோன் ஒன்டர்ஃபுல் ஜாப் அப்புறம் ஃபைட் மாஸ்டர் இல்லை ஏன்னா இந்த டெட் பாடியோடு இருந்து பண்ணும்போது அந்த ஃபைட் ஃபைட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும் எதுவும் பண்ணக்கூடாது பட் ஃபைட்டு நம்ம போய்க்கணும் ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க ஒன்று மேத்யூ மேத்யூ இன்னொன்று தினேஷர் பையாங்க அந்த தினேஷ் சார் ஆக்டர் தினேஷ் தளபதி தினேஷோடய பையன் கிளைமே ப்ரில்லியண்ட்டாக ப்ரில்லியண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்டு சார் ராஜன் சாரோட ப்ரொடக்ஷன் சூப்பர் அவங்க டீம் வெரி குட் எல்லாருக்கும் நன்றி ஜாலி வச்சுக்கான டுவெண்ட்டி செகண்ட் நவம்பர் ரிலீஸ் ஆகுது பாருங்க அதே மாதிரி பத்திரிகையாளர்களோட ஒற்றுமை எனக்கு ரொம்ப பிடிச்சிது அதே மாதிரி நாங்களும் இருக்குமேனு நினைக்கிறேன்

நீங்க அவருக்கு இப்ப எப்படி நான் ரியாக்ட் பண்றதுன்னு எனக்கு தெரியலையே இல்லைங்களா நீங்க உங்க சைட் லைன்ல உங்க வீட்டுல ஒருத்தர் ஏதோ இருந்தா நான் என்ன இப்ப சொல்றது அதுதான் சொல்றேன் இல்ல சரி நான் வந்து டைரக்டரா சொல்ல மாட்டேன் உங்களை எல்லாரையும் எனக்கு பல வருஷமா தெரியும் இல்ல பல வருஷமா தெரியும் அந்த மாதிரி தான் நல்லா நான் சின்ன வயசுல இருந்து பார்த்து பெரியவங்கள பார்த்து இப்ப நீங்க சின்ன வயசுல இருக்க அப்படி பாக்குறேன் இது என்ன கரெக்டு தான் நீங்க உங்க கோபம் வரட்டு அவருக்கு என்னவோ இருக்கும் இது வந்து இல்லை தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படி ஆரஞ்சிருக்க கூடாதோ அப்படின்றது தான் கரெக்ட் பட் அதுக்குன்னு ஒரு தனியாக அவரை தனியா கூப்பிட்டு

ಅದು ಬಹಳ ಬೆಸ್ಟ್ ಸರ್ ಅವರಿಗೆ ಬೇರೆ ಫೋನ್ ಮಾಡೋದು ಥ್ಯಾಂಕ್ ಯು ನೋ ನೋ ಏನೋ ಟೈರ್ ನ ಹೆಲ್ಪ್ ಮಾಡ್ನಾರು ನೀವು ಪಾಪ ನೀವು ಓಕೆ ಥ್ಯಾಂಕ್ ಯು